இந்த அவதூறு எங்க பேசினாரு? பத்திரிகையாளர் சந்திப்புல பேசினார். அங்கே காட்ட வேண்டியதானே? டயலாக் பேசுறதுக்கெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பு, மன்னிப்பு கேட்கறதுக்கு நீதிமன்றமா? இதுக்கு நடுவுல பொது வெளியில கேட்டா பதில் சொல்ல மாட்டாராமா? ஏன் பதில் சொன்ன என்ன பிரச்சனை ஆகுமாமா? நீதிமன்றத்துல ஒப்படைக்கக்கூடிய ஆவணத்தை வெளியே பொது வெளியில ஒப்படைங்க. அது ரகசிய ஆவணமா? ரகசியம் இவரே தயாரிச்சு வச்சிருக்கிறாரா? அதனால வெளிப்படையா கொடுக்க சொல்லுங்க. அதுல என்ன பயம்? நீங்க தான் வீழ்ந்து விடாத வீரன் டயலாக் எல்லாம் போட்டிருக்கீங்க, மண்டியிடாத மானன்னு போட்டிருக்கீங்கல்ல, கொடுங்க பாப்போம். அதனால இந்த அவதூறுக்கான எந்த ஆதாரமும் மாட்ட கிடையாது. நாங்க அந்த புத்தகத்தை படிச்சிருக்கோம். இவங்க சொன்ன ஆதாரங்கள் என்பதெல்லாம் பிஜேபி காரன் எழுதின புஸ்தகம். ரெண்டாவதுங்க, சீமானுக்கு புஸ்தகம் படிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. ஒரு பக்கம் அண்ணாமலை 20,000 புக்கு படிச்சேன்னு ஒரு கதை விடுறது, அதுக்கு பின்னாடி இந்த பக்கம் இவர் வந்து எந்த புத்தகம் படிக்க வாய்க்கு வரதை உளறது. ஆகவே இவங்களுக்கு இதை பத்தியெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது. மேதகு பத்தி அவதூறு பேசுறது, விடுதலை புலிகளுக்கு எதிராக அவர்கள் இழிவுபடுத்துவது, தந்தை பெரியாருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புவது, இதுதான் அவங்களுடைய அரசியலாவே இருக்குது. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் அமைதியாக